Hi hello friends, welcome back to Cloud of Learning. TET ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? டிஆர்பி வெப்சைட்லேருந்து நமக்கு லாஸ்ட் சான்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதை சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஆல்ரெடி நமக்கு அப்ளிகேஷன் டேட் வந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட க்ளோஸ் ஆகுதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் சர்வர் இஷ்யூஸ்னால நமக்கு பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் நமக்கு வந்து டேட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்மளோட அப்ளிகேஷனை வந்து எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி எடிட் பண்ணும்போது நம்ம சில நிபந்தனைகளை கண்டிப்பாக பின்பற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அதை இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு நிபந்தனையாக நம்ம என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்ளிகேஷன் வந்து நம்ம போடும்போது அமௌண்ட் வந்து பே பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த தேர்வு கட்டணம் செலுத்திய விண்ணப்பத்தார் மட்டும்தான் என்ன பண்ண முடியும், திருத்தம் செய்ய முடியும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஒவ்வொரு முறை எடிட் பண்ணதுக்கப்புறமும் கண்டிப்பாக சைடில் வந்து சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதை கண்டிப்பாக என்ன பண்ணிடணும், ப்ரெஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்ட் பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் ஃபைனல் சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக கேட்கும் இல்லையா, ஸோ அதையும் மறக்காமல் கண்டிப்பாக ப்ரெஸ் பண்ணிடணும். ஃபோர்த்தாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம ஒன்ஸு சேஞ்ச் பண்ணி சப்மிட் கொடுத்துட்டா திருப்பி நம்மளால் அதில் எந்த மாற்றமும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த்து பாயிண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு ஃபைலை எடிட் பண்ணும்போது பின்னாடி வர ஃபைல்ஸையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கணும், கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் சிக்ஸ்த்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, எடிட் பண்ணி எல்லாம் நம்ம முடித்ததுக்கப்புறம் பிரிண்ட் ப்ரிவியூ பேஜ் வரும் பார்த்தீங்களா, அதில் டிக்ளரேஷன் அப்படின்னு ஒன்று இருக்கிறத நம்ம ஒப்புதல் கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்மளோட விண்ணப்பம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். நெக்ஸ்ட்டு, எந்த சேஞ்சுமே நீங்கள் பண்ணவே இல்லை அப்படின்னா உங்களோட முன்னாடி அப்ளிகேஷனே வந்து அவங்க எடுத்துக்கிடுவாங்க. எயித் பாயிண்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எக்காரணம் கொண்டும் மொபைல் நம்பரையும் இமெயில் ஐடியும் மாற்றம் செய்ய இயலாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் நைன்த்தில் என்ன சொல்லியிருக்காங்க, ஒருவேளை நீங்கள் வந்து கம்யூனிட்டியோ இல்லை பிடபிள்யூடி சர்டிஃபிகேட்டோ வந்து சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அமௌண்ட் வேரியேஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அமௌண்ட் ஒருவேளை கூட வந்துச்சுன்னா, எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா அந்த எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை வந்து நீங்கள் தான் என்ன பண்ணணும், கண்டிப்பாக பே பண்ணணும். அதுக்கு நீங்கள் தான் முழுக்க முழுக்க பொறுப்பு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை அமௌண்ட் வந்து உங்களுக்கு கம்மி ஆயிடுச்சுன்னா ஏற்கனவே நீங்கள் அதிகமாக செலுத்தின அமௌண்ட்லேருந்து மீதி தொகை திரும்ப வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத என்ன பண்ணிட்டாங்க, தெளிவாக கொடுத்துட்டாங்க.
ஸோ பின்னாடி லாஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திருத்தம் சம்பந்தமான எந்த பரிசீலனையும் செய்யப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் நமக்குள்ள லாஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் செக் பண்ணிக்கோங்க.